Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சொன்ன மாதிரியே நமக்கு இன்றைக்கி சூப்பராக வந்து நமக்கு 9 நம்பர் தான் ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்துருந்துச்சு. அது போக ஆல் போர்டில் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இந்த 9 2 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிடுச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக 922. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 622 622. இன்றைக்கி வந்து 922. கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் ஏ போர்டு நம்ம 9 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஆல் போர்டில் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இப்போ 9 2 தான் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருந்தது. கண்டிப்பாக இது மாதிரி தான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் கூட ரொம்ப டெப்த்தாக போயிருக்கணும். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா திரும்ப 2ஆம் நம்பர் எதிர்பார்க்கல, ஏதாவது ஒரு போர்டு வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் ரெண்டு போர்டுமே திரும்ப கொடுத்துருக்காங்க. நான் என்ன நினச்சேன்னா அடித்தாங்கன்னா 9 8 2 நடலாம், இல்லை 9 5 2 நடலாம், இல்லைன்னா 4 அது போக உங்களுக்கு 8 2 422 482 452 இல்லைன்னா 456 இந்த மாதிரி நம்பர்கள் ஆடலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் 92 அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது நல்லாவே. சரியா? 1/10/2025 நமக்கு டிஎல் உடைய ட்ராவில் இது மாதிரி தான் மேட்ச் ஆயிருக்கு. சரி, இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர் நாளைனா நாளை கிடையாது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, 3ஆம் தேதி தான் நமக்கு வந்து எஸ்கே சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் இருக்குது. அதில் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு இல்லை 3ஆம் தேதி. சரிங்களா? இப்போ 3ஆம் தேதினா நமக்கு எப்போ இது சொர்ண கேரளா வந்து நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு புதன்கிழமையா, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைக்கு சொர்ண கேரளா இல்லையா? அப்போ வெள்ளிக்கிழமைக்கு நமக்கு என்ன வருது, அதாவது 3ஆம் தேதி 10வது மாதம் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/10/2025 எஸ்கே உடைய 21வது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி 400 அப்படிங்கிற கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் ட்ரை பண்ணியிருந்தாங்க. இதுதான் ஆடியிருந்தாங்க. அது போக நமக்கு இதை தான் அப்படி ஆடுவாங்கன்னு பார்த்தா அடுத்து 922 இதுவும் டபுள் நம்பராக இருந்துச்சு. அது போக நேற்று அடித்த நம்பரும் நமக்கு டபுள்ஸ் தான் இல்லையா, அது நம்ம மாற்ற முடியாது. அதே போல் நமக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா, போன வாரம் நமக்கு சொர்ண கேரளா அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு பார்த்தா அதுலேயும் உங்களுக்கு 616 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி எஸ்கே உடைய நமக்கு எஸ்கே சொர்ண கேரளா வந்து நமக்கு இன்றைக்கி 21வது ட்ரா. சரிங்களா? இதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக இன்றைக்கி ரொம்ப கூட ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. 3ஆம் தேதி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3ஆம் தேதியில் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் திரும்ப கொடுக்கல. நமக்கு அதுக்கு பதிலாக வந்து சி போர்டில் வந்து கொடுத்துட்டே வராங்களே தவிர ஏ போர்டில் இருக்கக்கூடிய 2ஆம் நம்பர் அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அது போக நமக்கு ஏ போர்டில் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இதோட 3 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து நமக்கு 11 நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து ஒரு 17 நாள் ஆச்சு. இதில் வந்து 1ஆம் நம்பர் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் நாளைக்கு நமக்கு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க பண்ணலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, பார்க்கலாம். அதுக்கே மாற அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மட்டும் ஏ போர்டில் மொத்தம் ஒரு 23, பி போர்டில் நமக்கு 0, சி போர்ட்லையும் 0. அது நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. தொடர்ச்சியாக நமக்கு 0 வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 48, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32, சி போர்டில் வந்து ஒரு 14. சரிங்களா? இதுவும் நமக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பட் மூணாம் நம்பர் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, அங்கேயே நிற்கிது. பட் இந்த மாதத்தில் நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு நமக்கு ஏ போர்டில் கூட எடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 24ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 29 நாளாக பெண்டிங். 29 நீயோட 30 நாள்னே வச்சுக்கலாமே, 30 நாள் பெண்டிங். சரிங்களா? அது போக வந்து நாலாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்து நமக்கு அதே மாதிரி வந்து நமக்கு 8 8. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் வந்து ஒரு 13, சி போர்டில் வந்து ஒரு 10. இதுவும் நமக்கு 3 போர்டு பக்கமாக பெண்டிங் ஆயிடுச்சு. பட் நாளைக்கு எப்படி அஞ்சாம் நம்பர் வருதுன்னு பார்ப்போம். நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு என்னுடைய கணக்கு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் வந்து ஒரு 10. சரிங்களா? இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் ஆறாம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதில் ஒரு போர்டு வந்து நம்ம முந்தா நாள் வந்து நமக்கு ஆடுனாங்க, ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஆடிட்டாங்க. ஏன்னா வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வந்து நமக்கு என்ன பண்ணாங்கன்னா 622ன்னு ஆடினாங்க. அப்போ ஆறாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ இன்றைக்கி 1 தான். அப்போ நமக்கு 2 போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். எட்டாம் நம்பர் கூட அந்தளவுக்கு இல்லை. சரியா? அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு 0. நீ பி போர்டில் கிட்டத்தட்ட வந்து 51 நாளாக இருக்குது ஒன்பதாம் நம்பர். அதை கணக்கு பண்ணி தான் நேற்று ஒரு ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா வந்துச்சு. ஆனால் பி போர்டில் நமக்கு ஏ போர்டில் தான் வந்துச்சு. ஏ போர்டில் தான் கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு வந்துருச்சு. சரியா? அது போக சி போர்டில் வந்து ஒரு 7 நாள் பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து ஒரு 9, பி போர்டில் வந்து ஒரு 5, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரியா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும், நாளைனா நாளைக்கு இல்லை, 3ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்கணும்னா மூணாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர். நாளைய பொறுத்த வரைக்கும் 9க்கு 3ங்கிறது நச்சுன்னு உட்காரும். 9க்கு 3ன்னு உட்காரலாம், இல்லை 9க்கு 5ன்னு உட்காரலாம். ரெண்டு நம்பருமே நமக்கு பெஸ்ட்டு சாய்ஸ் தான். ரெண்டு நம்பருமே 9க்கு 3 9க்கு 5ங்கிறது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் தான் நமக்கும் இந்த சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு 2க்கு 8 தான் ரொம்ப ஃபேவரபுளான நம்பர். அது நமக்கு அப்படி தான் வரணும். பட் இன்றைக்கி வந்து நமக்கு திரும்ப 2ஆம் நம்பர் கிடச்சதுனால நமக்கு வரல. பட் நமக்கு நாளைக்கு திரும்ப எடுத்தாங்க அப்படின்னா 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு பெஸ்ட் சாய்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன் சொல்கிறேன்னா சும்மா ரேண்டமாக சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு நம்பர் வருது அப்படின்னா நமக்கு அது முன்கூட்டியே இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவாங்கங்கிற அந்த கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 1ஆம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது 1ஆம் நம்பரும் நமக்கு இங்கே சாத்தியமான ஒரு நம்பராக தான் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். 1ஆம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா 2 போர்டுமே 10 17ங்கிற 2 நம்பரும் பெண்டிங். அடுத்து நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஃபேவராக வரக்கூடிய நம்பராக 4ஆம் நம்பர் கொஞ்சம் க்ளியராக கிடைக்கிது. க்ளியரானா என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 2 ரெண்டாவது. அதாவது நான் எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா 2ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். பட் அந்த மாதிரி நமக்கு நாளைக்கு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகளும் குறைஞ்சபட்சமாக வந்து நமக்கு 4ஆம் நம்பர் வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 8 ஆமாம் 7 8 9 நாளைக்கு மேலே இருக்குது. அது போக ஏ போர்ட்லேயும் வந்து நமக்கு ஒரு 30 நாள் பெண்டிங்கில் இருக்குது. பட் எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ஆல் போர்டில் ஒரு 4 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் வரணும். அதே ப்ளஸ் நமக்கு இன்னொரு நம்பர் எப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற நம்பர் 6ஆம் நம்பர். எனக்கு 6ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் ஏன் திரும்ப திரும்ப 6ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. எதுக்காக சொல்கிறேன்னா ஒன்றுமே இல்லை. இந்த 2ஆம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்துருச்சுனாலே இதுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று 4ஆம் நம்பர் அதிகபட்சமாக வைப்பாங்க, இல்லைன்னா 8ஆம் நம்பர் அதிகபட்சமாக வைப்பாங்க, 6ஆம் நம்பர் அதிகபட்சமாக வைப்பாங்க. இது ரொம்ப கவனமாக வைப்பாங்க. இதை நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த 2ஆம் நம்பருக்கு இது மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த ரெட்டப்பட நம்பரை விடாமல் துரத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம நிறைய வின்னிங்ஸ் நம்ம இந்த மாதிரி ரெட்டப்பட நம்பரில் தான் எடுத்திருக்கோம். காரணம் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட பேசிக்கான ஒரு நம்பர் ரெட்டப்படையில் வருது அப்படின்னா அது தொடர்ச்சியாக ரெட்டப்படையில் தான் கொடுப்பாங்க. தவிர ஒத்தப்படை வந்து ரொம்ப ரேரு. இப்போ ஒரு 100 ட்ரா ஆடுறாங்கன்னா 100 ட்ராவில் ஒரு 40 ட்ரா வந்து தான் உங்களுக்கு ஒத்தப்படையை வரும். மிச்சம் 60 ட்ராவும் ரெட்டப்படையில் தான் வரும். அதை நீங்கள் பேசிக்காக காமனாக பார்த்தா உங்களுக்கு அப்படி தான் தெரியும். நீங்கள் நிறைய சார்ட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுத்து பாருங்கன்னா நம்ம மாதம் மாதம் வைக்கிற சார்ட்டு பூராமே நம்ம கையில் தானே இப்போ மாதம் மாதம் நம்ம சார்ட்டை எடுத்து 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 என்னென்ன நம்பர் வருதுன்னு பார்க்குறோம்ல. அந்த சார்ட்லாம் நம்ம சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு மாதம் ஒரு வருஷம் இந்த மாதிரி ஆடுறாங்க, இந்த மாதம் இந்த மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிற அந்த அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதுதான் இங்கே நமக்கு எப்பயுமே வந்து நமக்கு அனுபவங்கள் தான் வந்து நமக்கு வின்னிங் நம்பராக மாறும். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு அப்படிங்கிறது எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய இதில் ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வருது அப்படின்னா எனக்கு அந்த 8ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.